கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால House of Salvation Sound Church சார்பாக மீண்டும் ஒரு விசையாய் உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளில் வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பதாக நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி இந்த நாளில் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளில் நாம் செபிப்போமா? பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, என் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, இதோ இந்த வேளையில தகப்பனே அப்பா உம்முடைய சத்தத்தை கேட்கும்படியாக இந்த நாளில் நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நாள் எங்களோடு கூட கர்த்தர் நீர் என்ன பேச வேண்டும் என்று நீர் முன் குறித்து வைத்திருக்கிறீரோ அந்த வார்த்தையை எங்களோடு திட்டமாய் நீர் இடைப்படுங்க சுவாமி. ஆண்டவரே, பேசுகிற அடியனை மறைத்துக் கொள்ளுங்க, நீர் தாமே இடைப்படுவீராக உம்முடைய பிள்ளைகளோடு கூட. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார் என்பது அடியனுக்கு தெரியாது தகப்பனே, நீர் சகலவற்றையும் அறிந்திருக்கிறபடியினால இந்த நாளில் அற்புதங்களை அவருடைய வாழ்க்கையில் செய்யும்படியாக கர்த்தர் அவர்களோடு இடைப்படுங்க ஆண்டவரே. அப்பா, இப்பொழுது கேட்கிற வார்த்தைகளுக்கு எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவரே திறந்து ஆண்டவரே அதுக்கு நாங்கள் விட்டு கொடுத்து நாங்கள் ஆண்டவர் அப்பா அதுக்கு கீழ்ப்படியத்தக்கதாயும் ஆண்டவரே அதற்குரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் ருசித்து பார்க்கவும் எங்களை ஆண்டவரப்பா நீர் நடத்துங்க, எங்களை பலப்படுத்துங்க. கர்த்தர் நீர் தாமே பொறுப்பெடுத்து நடத்துவீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதிகன மகிமையாற்றுமிக்க எடுக்கிற அடியனை மறைத்து நீர் வெளிப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் நான் அடியன் சிறுகட்டும், நீர் பெருகுவீராக. இயேசு மூலம் செபிக்கிறேன் ஜெபம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற ஒரு வா நம்ம தியானிக்க போகிற வார்த்தை ரூத் புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ரூத் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், Ruth chapter two verse twelve உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டுகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். இந்த நாளில் அவராலே நிறைவான பலன் என்கிறதான தலைப்பின் கீழே நாம் இந்த நாளில் வார்த்தையை தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையை யார் யாரை பார்த்து சொல்கிறார்கள் என்றால், போவாஸ் என்கிறதான பெத்லகேம் ஊரான் ஊரானாகிய ஒரு மனுஷன் மோவாபிய ஸ்திரீயாகிய ரூத் என்கிற மனுஷையை பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஓகே, இந்த நாளில் ரூத்தை குறித்து தெரியாதவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்று பார்த்தீங்கன்னா, அதற்கு நாம முதலாம் அதிகாரம் ரூத்தினுடைய முதலாம் அதிகாரத்து முதல் வசனத்தை வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு என்கிறதான வார்த்தையை அடுத்ததாக நம்ம வார்த்தை வாசிக்க முடியும். எலிமெலேக்கு எங்களை பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் அவர்கள் தங்கியிருந்த ஊர்ல பஞ்சம் உண்டானது நிமித்தமாக என்ன பண்ணுகிறான்னா மோவாப் என்கிற ஒரு தேசத்துக்கு போகிறான். அங்கே போய் சஞ்சரித்து கொண்டிருக்கிற வேளையில தன்னுடைய இரண்டு ம- மகன்களுக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து ஆ, காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில முதலாவது அந்த எலிமெலேக்குங்கிற மனுஷன் இறந்து போகிறான். அடுத்ததாக அவருடைய ரெண்டு குமாரர்களும் இறந்து போகிறார்கள். இப்போ எலிமெலேக்கு மனுஷனுடைய அந்த மனுஷனுடைய ஆ, மனைவியும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய ரெண்டு மனைவிகளும் அப்படியாக மூன்று ஸ்திரீகளும் அந்த தேசத்துல தனித்து விடப்பட்டவர்களாய் அங்கே நிற்கிறார்கள். அந்த ஆ, எலிமெலேக்கு மனுஷனுடைய மனைவியின் பெயர் நகோமி. அடுத்ததாக அவர்களுடைய ஆ, ரெண்டு மருமக்கமாரில் ஒரு ம- மருமக்களுடைய பேர் தான் ரூத். சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மீண்டுமாக ஆ, பெத்லகேம் தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நகோமிக்கு தெரிய வருகிற வேளையில அவள் என்ன பண்ணுகிறான்னா மீண்டும் அதனுடைய தன்னுடைய சொந்த தேசத்துக்கு போக முடிவு செய்கிறார். அப்போ தன்னுடைய மருமக்களை பார்த்து சொல்லுகிறா, ஓ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு கடந்து போங்க, நீங்க உங்களுடைய தாய் வீட்டு தந்தை வீட்டுக்கு கடந்து போய் நீங்க அங்க சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு வாழ வயது இருக்கு, நீங்க என்னோட கூட வந்து கஷ்டப்பட வேண்டாம், நான் போகிற நிலைமையில நான் அங்க போய் எ- என்னுடைய காரியத்தை நான் பார்த்து கொள்கிறேன், நீங்க ஆனா சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி தன்னுடைய மருமக்களை ஆசீர்வதித்து அனுப்ப விரும்புகிறார். அப்போ அவருடைய ம- ஒரு மருமக்கள் கடந்து போகிறா. ஆனா இன்னொரு மருமக்களாகிய ரூத் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை மாமியாரே, நான் உங்களோடு கூட தான் வருவேன்னு சொல்லி இதே அதிகாரத்துல முதலாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் சொல்லி தான் பிறந்து வளர்ந்த தன்னுடைய எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லாவற்றையும் அப்புறப்படுத்திவிட்டு தன்னுடைய மாமியாராகிய நகோமியை அவள் வந்து அவளை ஆ, ஆ, உபசரிக்கும்படியாக அவளோடு கூட அவர்களுடைய சொந்த நகோமியுடைய சொந்த தேசத்துக்கு போவதற்கு தன்னுடைய இருதயத்தை ஆ, அவங்களுக்கு விட்டு கொடுத்து அவங்களோடு என்ன பண்றா, கடந்து போகிறா. இப்படி தியாகம் செய்த ஒரு ஸ்திரீ தான் யாரு, அந்த ரூத். ரூத் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை அவ அ- அந்த இன்னொரு மருமக்களை போல அந்த ஒரு ம ஆ, ஸ்திரீயை போல இவளும் வந்து பார்த்தீங்கன்னா தான் வாழ்க்கை சந்தோஷம் முக்கியம்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனால் அப்படி போகாம தன்னுடைய மாமியாரோட கடந்து வருகிறார். இப்போ இந்த வந்திருந்த சூழ்நிலையில அவர்கள் என்ன பண்றாங்கன்னா பெத்லகேம் ஊருக்கு கடந்து வர்றாங்க. கடந்து வந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய பிழைப்புக்காக ஆகாரத்துக்காக வயல்களிலே போய் கதிர்களை பிறக்கலாம்னு சொல்லி கடந்து போகிறா. அந்த கடந்து போகிற சமயத்துல அந்த ஒரு வயல்வெளியை பார்க்கிறா. அந்த வயல்வெளி வந்து பார்த்தீங்கன்னா போவாஸ்ங்கிற மனுஷனுக்குரிய வயல்வெளியாக இருக்கிறது. அந்த இடத்துல வயல்களை கதிர்களை பொறுக்க ஆரம்பிக்கிறா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும் பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன வார்த்தையை தான் நம்ம முதல் வசனமாய் நாம் இந்த நாள தியானத்திற்கு எடுத்திருக்கிற வார்த்தையாய் நாம் அந்த வசனத்தை தான் அந்த வார்த்தையை தான் போவாசு ரூத்தை பார்த்து சொல்லியிருந்தான். சரிங்களா? போவாசுங்கிற மனுஷன் சொல்லியிருந்த வார்த்தையை தான் நாம் வாசித்தோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ரூத் அந்த போவாசை பார்த்து அவர் சொல்லுகிறதான வார்த்தை, அதுக்கு முந்தின வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். அதே ரெண்டாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாய் இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதனாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதுக்கு அடுத்ததாக தான் சொல்றா, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அவருடைய செட்டையின் நிழலில் நீ வந்திருக்கிறபடியினால அவரால் உனக்கு நிறைவான பலன் உண்டாவதாக சொல்லி ரூத்தை பார்த்து சொன்ன வார்த்தையை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, கர்த்தரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த நாளில் கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களையும் பார்த்து என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை, அவராலே நிறைவான பலன் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்க போகுது. இதோ வருகிற நாட்களில் அந்த பலனை நீங்க ருசித்து பார்க்க போகிறீங்க. இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நான் செய்த காரியம், நான் பட்ட பிரயாசம், நான் விதைத்த விதைகள், நான் கண்ணீரோடு செய்த ஒவ்வொரு தியாகம் எல்லாவற்றையும் எந்த மனுஷனும் பார்க்கலையே, யாரும் அதை கண்ணோக்கி பார்க்கலையே, யாருக்கும் தெரியாதே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இவ்வளவு கண்ணீர் விடுறேனே, இவ்வளவு பாரப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி இந்த நாட்கள்ல உங்க கண்ணீரை நீங்க செலவழித்தது நிமித்தமாக, நீங்க பட்ட பிரயாசத்தின் நிமித்தமாக இந்த நாளில் நீங்க கலங்கி கொண்டிருப்பீங்களா? ஆனா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை, அவராலே உங்களுக்கு நீங்க செய்த நீங்க செய்த பலனுக்கு தக்கதாய் நீங்க நினைப்பதை காட்டிலும் நீங்க வேண்டுவதை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் நிறைவான பலனை கட்டளையிட ஆயத்தமா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. நீங்க எந்த சூழ்நிலை நீங்க இருந்தாலும் சரி, இந்த நாளில் உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்கிறதான வார்த்தை, சோர்ந்து போகாதீங்க, திடமனதா இருங்க. கர்த்தரை நம்பி நீங்களும் நானும் வந்திருக்கிறபடினால அவரால் நிறைவான பலன் நமக்கு உண்டாக போகுது. ரூத்துடைய வாழ்க்கையில நீங்க அடுத்து எடுத்து பார்ப்பீங்களான்னா அவளுக்கு கிடைச்ச பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுமா? அவள் இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டா. அவ வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிக்கிறா. அதோடு நிற்பாட்டாம, அதோடு இருந்து விடாம அவளுக்கு கிடைத்த பெரிய ஆசீர்வாதம் சொல்லி நான் அந்த நாளில் குறிப்பிட விரும்ப ஒரே ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்துல நீங்க எடுத்து வாசிப்பீங்களானா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு விவரிக்கிற வேளையில இந்த ரூத்தை குறித்தும் அந்நிய தேசத்தாலாகிய மோவாபிய ஸ்திரீயாகிய இந்த ரூத்தை குறித்தும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் அந்த சந்ததியில, அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த வம்ச வரலாறுல இவளும் ஒரு மனுஷியாக இருக்கிற அந்த பெரிய ஆசீர்வாதத்தை அவள் பெற்றுக்கொண்டா. இந்த நாளில் நீங்க நினைச்சிருக்கிற ஆசீர்வாதம் சிறிய ஆசீர்வாதங்க. அது உங்க கண்களுக்கு அது பெரிதா இருக்கலாம். ஓ, எந்த மனுஷனும் எனக்கு க பார்க்கலையே, எனக்கு எப்படி ரிவார்டு கிடைக்கும், எனக்கு எப்படி என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்க முடியும்னு சொல்லி இந்த நாளில் அங்கலாய்த்து கொண்டிருப்பீங்களானா, நிச்சயமாக உங்களை பார்த்து என்னால் சொல்ல முடியும், அவராலே நிறைவான பலன் உண்டு. எப்படி நான் இந்த வார்த்தை நான் உறுதியாக சொல்ல முடியும்னா, நீங்களே நானும் நம்பி வந்திருக்கிறது மனுஷனை அல்ல, வானத்தையும் பூமியையும் படைத்தவரை நம்பி அவருடைய செட்டையின் நிழலில நீங்களும் நானும் வந்திருக்கிறபடியினால கர்த்தர் நம்மை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஒருவேளை நீங்க செஞ்ச காரியம் மனுஷனுக்கு தெரியாம இருக்கலாம், நீங்க செஞ்ச காரியம், நீங்க பட்ட பிரயாசம் எல்லாமே மற்றவருக்கு வெளிரங்கமா தெரியாத ஒரு காரியமா இருக்கலாம். ஆனா எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாவற்றையும் தெரிந்தவர், வானத்தையும் பூமியையும் படைத்தவர், அவருக்கு எல்லாம் தெரியுங்க. அவருக்கு எல்லாம் தெரியும். மனுஷன் நம்மளை பார்த்து மார்க் போட வேண்டிய அவசியம் இல்லை. மனுஷன் நமக்கு பார்த்து நம்மளை நியாயம் தீர்த்து நமக்கு ஆசீர்வதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால் போதும். அவர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. இன்னும் அதிகமாய் அவருக்குள்ளாய் உறுதியாய் தரித்திருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதை நம்முடைய கண்கள் காணும். இந்த வேளையில ரூத்தை பார்த்து போவாஸ் சொன்ன இன்னொரு வார்த்தையும் உங்களுக்கு சொல்லும்படியாக இருதயத்தில் ஆவியானவர் ஏவுகிறபடியினால உங்களுக்காக ஒரு வார்த்தையை இதே ரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு.
என்கிறதான வார்த்தையை போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகின்றிருக்கிறார் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு பிறகுதான் ஒவ்வொரு கா வார்த்தையை பேசும் பேசும் பொழுதுதான் ரூத் அவளை அந்த மனுஷனை பார்த்து கேட்பதும், அடுத்துக்கு அடுத்த வார்த்தைகளை நாம் வந்து என்ன பண்ணோம், அடுத்தடுத்த வசனங்களில் வாசித்தோம். ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிறது, அந்த இடத்துல நீங்க அப்படியே தரித்திருங்க, நீ அப்படியே அந்த இடத்துல தரி என்னுடைய வயலில் மாத்திரம் தங்கியிரு, வேற எந்த இடத்துக்கும் போக வேண்டாம், இங்கே இருந்தே உன்னுடைய ஆகாரத்துக்குரிய தானியங்களை நீ பொறுக்கிக் கொள்ளு, தரித்திரு அப்படின்னு சொல்லி போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லியிருந்தார். இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், இங்கே அங்கே என்று அலைந்து திரியாதீங்க. எனக்கு என்னுடைய ஆசீர்வாதம், எனக்கு இங்கே போனால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அங்கே போனால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், எனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யும் பொழுது எனக்கு ரிவார்டு கிடைக்கும்னு சொல்லி நீங்களாகவே அங்கே இங்கே என்று அலைந்து திரியாதிருங்கள். கர்த்தருடைய கரத்துல கர்த்தர் வைத்து கொடுத்து உங்களுக்குன்னு கொடுத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி முன்குறித்து வைத்து உங்களுக்காக கொடுத்திருக்கிற அந்த ஸ்தலத்துல நீங்களும் நானும் உறுதியாய் தரித்து இருப்போமானா, நீங்களும் நானும் தரித்து அந்த இடத்துல கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளுக்காக காத்திருப்போமானா, நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில அவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். நிச்சயமாக நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் அங்கலாய்த்து கொண்டிருப்பீங்களானா, உங்களுடைய இருதயத்தில் வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட, நான் பட்ட பிரயாசம் யாருக்குமே தெரியாது, என்னுடைய வேலை ஸ்தலத்தில், என்னுடைய ஊழியத்தின் பாதையில், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டம் யாருமே யாருக்குமே புரிய மாட்டேங்குது, யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, நான் இவ்வளவு வேதனைப்பட்டேனே, இவ்வளவு தியாகம் செஞ்சேனே, இவ்வளவு கஷ்டப்பட்டேனேன்னு சொல்லி இந்த நாள் இல்லை உங்களை இருதயத்தில் கண்ணீரோடு கூட நீங்கள் இருப்பீங்களாண்ணா, உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்றது, யாரு பார்த்தாலும் சரி பார்க்காம போனாலும் சரி, உங்களையும் என்னையும் உண்டாக்கின கர்த்தர் நீங்க செய்த எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நீங்க செய்த எல்லாவற்றையும் அவர் கண்ணோக்கி பார்த்திருக்கிறார். அதனால அவர் உங்களுக்கு நீங்க செய்த செய்கைக்கு தக்க பலனை, நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை காட்டிலும், ஒருவேளை நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியம் ஒருவேளை உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உயர்வாக இருக்கலாம், இல்லை உங்க ஊழியத்தின் பாதையில் ஆசீர்வாதமாக இருக்கலாம், உங்க குடும்ப காரியமாக இருக்கலாம், அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை காட்டிலும் நிச்சயமாய் அதிக அதிகமாய் அதிக அதிகமாய் அவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். அதனால இந்த நாளில் அங்கே இங்கே நாளிருந்து தெரியாதீங்க. எந்த மனுஷனும் பார்த்து நமக்கு ரிவார்ட் போடணும்னு சொல்லி மனுஷனை எதிர்பார்த்து நிற்காதீங்க. இந்த நாளில் நீங்களும் நானும் மனுஷனை எதிர்பார்த்து நிற்போமானா நிச்சயமாகவே சொல்ல முடியும், நாம ஏமாந்து போவோம். மனுஷனை எதிர்பார்த்து நிற்போமானா, மனுஷன் எனக்கு சகாயம் செய்வான், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அவங்க எல்லாமே அதுக்குரிய சரி கட்டத்தில் செய்வாங்கன்னு சொல்லி மனுஷனுக்காக நீங்க காத்திருப்பீங்களானா, தயவு செய்து உங்க இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்புங்க. கர்த்தருக்காக, கர்த்தருடைய கிரியைகளுக்காக அவரிடத்துல திரும்பி அவர் எனக்கு நன்மை செய்வார். மனுஷன் பார்க்கிறானோ பார்க்கலையோ, மனுஷன் எனக்கு நன்மை செய்வானோ செய்யலையோ, ஆனா என்னை படைத்தவர், என்னை இந்த ஸ்தலத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்தவர், என்னை இந்த நாளில் இந்த இடத்துல நடத்தி கொண்டு வருகிறவர், இந்த நாளில் அவர் என்னுடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடினால அவரால் நிறைவான பலனை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன்னு சொல்லி அவர் மேல உறுதியாய் நம்பி இந்த நாளில் நீங்களும் நானும் காத்திருக்கும்படியாக கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து இந்த நாளில் சொல்லி கொண்டிருக்கிறார். தயவு செய்து இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற ஸ்தலத்துல தரித்திருங்க. மனுஷங்க பார்க்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து அவருடைய நிறைவான பலனினால உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க நினைச்சதை காட்டிலும், நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை காட்டிலும் நிறைவான பலனினால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதனால நீங்க தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்க கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு இந்த நாளில் திடமனதா இருங்க. நீங்க விட்ட எல்லா, நீங்க பட்ட எல்லா பிரயாசத்துக்கும் இதோ சீக்கிரமாய் அதற்குரிய பலனை பார்க்க போகிறீங்க. சோர்ந்து போகாதீங்க, அங்க இங்க திரிந்து அலையாதிருங்க. இப்படி திரிந்து அலைவோமானா நம்முடைய ஆசீர்வாதத்தை நம்மளால சுதந்திரிக்க முடியாம போயிடுவோம். இதோ கிட்ட வந்துடுச்சு நம்முடைய ஆசீர்வாதம். நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மையை காட்டிலும் அதிக அதிகமான ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் சுதந்திரிக்க போகிறோம். அவருடைய கரத்துல அடங்கிருங்க. உங்களுடைய ஜெபத்தை இன்னுமாய் கூட்டுங்க, உங்களுடைய வேத வாசிப்பை இன்னுமாய் கூட்டுங்க, கர்த்தரோடு செலவழிக்கிற நேரத்தை இன்னும் அதிகமாய் கூட்டுங்க. நீங்க செய்து கொண்டிருக்கிற பிரயாசம், நீங்க பட்டு கொண்டிருக்கிற பிரயாசத்தை இன்னும் அதிகமாய் உற்சாகமாய் என்ன பண்ணுங்க, அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிங்க. கர்த்தர் அதற்குரிய ஆசீர்வாதத்தை உங்கள் கண்கள் காணவும், உங்கள் இருதயங்கள் உணவு உணரவும், உங்கள் சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் அதை கண்டு கிறிஸ்துவுக்குள்ளாய் விசுவாசிக்கும்படியாகவும் கர்த்தர் உங்களை மேன்மையாய் ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த நாளில், அந்த நாட்களில் ரூத்தை அவர் ஆசீர்வதித்த நிமித்தமாக தான் இந்த நாளை ரூத்தை குறித்து நாம தியானித்து கொண்டிருக்கிறோம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்கிற ஆசீர்வாதத்து நிமித்தமாக அநேகருக்கு கர்த்தர் ஜீவிக்கிறார் என்பதை நீங்களும் காட்ட போறீங்க, நானும் காட்ட போகிறேன். சரிங்களா? அதனால சாட்சியுள்ள வாழ்க்கையை நாம வாழ போகிறோம். அந்த நாட்கள், அதனால இந்த நாட்கள்ல எந்த சூழ்நிலையிலும் நீங்க சோர்ந்து போகாதபடிக்கு தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை என்னை நிச்சயமாய் அபரிவிதமாய் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நம்மை பெருகவே பெருக பண்ண போகிறார். அவருடைய கரத்துல அடங்கிருங்க, அது மாத்திரம் போதும். அவரை கிட்டி சேருங்க, அது மாத்திரம் போதும். அவருக்குள்ளாய் உறுதியாய் தரித்திருங்க, அது மாத்திரம் போதும்.
எந்த மனுஷனும் நமக்கு ரிவார்ட் கொடுக்க வேண்டாம், அவர் கொடுக்குற ரிவார்ட் நமக்கு போதுமானது. சரிங்களா? இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டு கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விசையாய் கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை விட்டு கொடுப்பீங்களா? ஆண்டவரே ஐயா, இந்த நாளில் நான் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, யார் எனக்கு நன்மை செய்வா, என்னுடைய கிரியைக்கு தக்க பலனை யார் எனக்கு சரி கட்டுவான்னு சொல்லி ஆண்டவரே நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் ஐயா. இந்த வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வந்திருக்கிறது ஆண்டவரே, அதற்காய் நன்றி சுவாமி. ஆண்டவரே, என்னுடைய செய்கையை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறது ஐயா. ஆண்டவரே அப்பா தகப்பனே, நான் செய்த எல்லா தியாகமும், நான் விட்ட எல்லா கண்ணீரும், நான் பட்ட எல்லா பிரயாசமும் ஆண்டவரே அப்பா தகப்பனே நீர் அறிந்திருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, என் செய்கைக்கு தக்க பலனை ஆண்டவரே நான் எதிர்பார்த்திருக்கிறதை காட்டிலும் அதிக அதிகமாய் எனக்கு நீர் தந்து என்னை ஆசீர்வதிப்பதற்கு நீர் போதுமானவர் என்பதை நான் இன்னும் அதிகமாய் விசுவாசிக்கும்படியாக இந்த நாள் என்னோடு இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, நான் இனி எதை குறித்து கலங்காதபடிக்கு, இனி எதை குறித்து நான் திகைக்காதபடிக்கு, எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நான் நிச்சயமாய் என்னுடைய தேவனுடைய கரத்திலிருந்து நான் சுதந்திரிப்பேங்கிறதான அந்த உறுதியோடு கூட நான் இன்னும் அதிகமாய் வாழ்ந்திருக்க எனக்கு நீர் தாமே கிருபை தந்து நடத்தும்படியாய் செபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளில் அப்படியாய் செபித்து ஆண்டவரே தன்னுடைய இருதயத்தை உமக்கு நேராய் திருப்புகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளில் அவர்களுடைய வாழ்க்கையில நீர் தர வேண்டும் என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களினால கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை நீ காண செய்து நீர் தாமே நடத்தும்படியாக உன்னை கர்த்தர் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஐயா. பெரிய காரியங்களை கர்த்தர் நீர் செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் கண்டிருக்கிற தயவுக்காக நன்றி சுவாமி. அப்பா, உமக்கு எல்லா துதியும், உமக்கு எல்லா கனமும், உமக்கு எல்லா புகழ்ச்சியும் உண்டாயிருப்பதாக. நீர் மாத்திரம் சகலவற்று மத்தியில் உயர்ந்திருக்கும்படியாய் செபிக்கிறேன் ஐயா. அடியே ஆண்டவரே சிறுகட்டும், நீர் பெருகுவீராக. நான் மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும். இயேசு மூலம் செபிக்கிறோம் சமங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.